வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். திடீரென காற்றாற்று வெள்ளம் போன்று அடித்துக் கொண்டு செல்கின்றது. அப்போது எல்லோரும் தங்களது உயிரை காப்பாற்றிக் கொள்ள அனைத்தையும் அப்படியே விட்டுவிட்டு முன்னேறி ஓடுகின்றனர். ஆனால் ஒருவர் மட்டும் தனது வண்டியை காப்பாற்ற பின்னோக்கி செல்கின்றார். வண்டியில் ஏறுகின்றார். அவருக்கு என்ன ஆனது என பாருங்கள். வயநாடு நிலச்சரிவோடு தொடர்பு படுத்தி இந்த காணொளி பரவி வருகின்றது. இது வயநாட்டில் நடந்த சம்பவம் அல்ல. தெற்காசியாவில் உள்ள லாயோஸ் என்ற மலை பிரதேச நாட்டில் ஆறு வருடங்களுக்கு முன்னர் நடந்த சம்பவத்தின் காணொளி இது. லாயோஸ் நாட்டில் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நடந்த சம்பவத்தில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் காணாமல் போயுள்ளனர். ஆறாயிரத்திற்கும் மேற்பட்டோர் இடம்பெயர்ந்துள்ளனர்.